Hello friends, welcome to my channel Hello Priya. இன்னைக்கு வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கல்யாண வீடுகளில் போடுற சூப்பரான வெஜிடபிள் புலாவ் தாங்க இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறோம். இது எப்படி டேஸ்ட்டாக செய்யலாம் அப்படிங்கிறத நம்ம பார்த்துடலாங்க. வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். இப்போ ஒரு பாத்திரம் வச்சுட்டு கொஞ்சமாக எண்ணெய் விட்டுக்கலாங்க. கொஞ்சமாக நெய் விட்டுக்கலாங்க. வாசத்துக்காக இது ரொம்ப நெய் விடுறதுனால கொஞ்சம் வாசமாக இருக்கும். 2 பட்டை, 2 கிராம்பு, ஒரு ஏலக்காய், ஒரு பிரிஞ்சி இலை அதை போட்டுக்கலாம். இப்போ ஒரு 2 பெரிய வெங்காயத்தை நீல வாக்கில் கட் பண்ணியிருக்கேங்க, அதையும் ஆட் பண்ணிக்கலாம். வெங்காயம் கோல்டன் ப்ரௌன் கலர்ல வர வரைக்கும் வதக்கிக்கோங்க. இப்போ பாருங்க, வெங்காயம் ஓரளவு கோல்டன் ப்ரௌன் கலர்ல ஆயிடுச்சு. இப்போ நம்ம இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணிக்கலாம். நான் ஒரு 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிறேங்க இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. இப்போ இது பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா வதக்கிக்கோங்க. இது புலாவுங்கன்றதுனால ஒரே ஒரு தக்காளி மட்டும் ஆட் பண்ண போகிறோங்க. அதையும் நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இதில் காரத்துக்கு முழுக்க முழுக்க நம்ம பச்சை மிளகாய் மட்டும்தாங்க போட போகிறோம். அதனால தேவையான அளவு பச்சை மிளகாய் உங்கள் காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் ஒரு 4 மிளகாய் இந்த மாதிரி கீரி போடுறேங்க. இப்போ நம்ம வெஜிடபிள்ஸ் ஆட் பண்ணிக்கலாங்க. பீன்ஸ், கேரட்டு, கொஞ்சம் பச்சை பட்டாணி. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கிக்கலாங்க. இதில் நம்ம மிளகாத்தூளோ மஞ்சத்தூளோ எதுவுமே நம்ம ஆட் பண்ண போகிறது இல்லைங்க. அந்த பச்சை மிளகாலேருந்து வர காரம் மட்டும்தாங்க நமக்கு இந்த டிஷ்ஷுக்கு. இப்போ காய்கறியை நல்லா வதக்கிட்டு கொஞ்சமாக தயிர் ஆட் பண்ணிக்கலாங்க. இப்போ இது நல்லா வதங்கட்டுங்க. நான் ஒரு 3 டம்ளர் அரிசி எடுத்து ஊற வச்சு வச்சிருக்கேங்க. இப்போ நம்ம 1 டம்ளர் அரிசிக்கு 1.5 டம்ளர் வீதம் தண்ணி நம்ம ஆட் பண்ணிக்கலாங்க. ஆல்ரெடி நான் வந்து கொஞ்சம் தேங்காய் பால் எடுத்து வச்சிருக்கேன். இது புலாவுன்றதுனால நம்ம தேங்காய் பால் ஊற்றி செய்ய போகிறோம். ஸோ தேங்காய் பால் வரைக்கும் நான் அளந்ததுல அது 1.5 டம்ளர் வருதுங்க. ஸோ 3 டம்ளர் அரிசிக்கு இப்போதைக்கு இந்த தேங்காய் பாலையும் சேர்த்து தண்ணி மட்டும் நான் 3 டம்ளர் ஊற்ற போறேங்க. இப்போ காய்கறி வதங்கிடுச்சு. இப்போ நான் தேங்காய் பால் ஆட் பண்ணிடுறேன்.
ஊற வச்ச அரிசியும் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஒரு 3 டம்ளர் தண்ணி. நீங்கள் தேங்காய் பால் ஆட் பண்ணல அப்படின்னா நீங்கள் தண்ணி மட்டுமே 4.5 டம்ளர் ஊற்றணுங்க 3 டம்ளர் அரிசிக்கு. ஆனால் இந்த புலாவுக்கு தேங்காய் பால் ஊற்றி செஞ்சாதாங்க ருசியாக இருக்கும். இப்போ நம்ம தேவையான சால்ட் ஆட் பண்ணிடலாம். சால்ட் ஆட் பண்ணிட்டு ஒரு அரை லெமனை புழிஞ்சு விட்டுடலாங்க. இப்போ இதை மெதுவாக இப்படி கிண்டி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு நம்ம வேக வச்சிடலாங்க. அரிசி நல்லா வெந்து மேலே வந்ததுக்கப்புறம் நம்ம தம் போட்டுக்கலாம். இப்போ நம்ம மூடி போட்டு அப்படியே வச்சிருக்கலாம். இப்போ பாருங்க, அரிசி நல்லா வெந்து மேலே வந்திருக்கு. இப்போ இந்த ஸ்டேஜ்ல நம்ம அப்படியே கீழே தவா வச்சு தம் போட்டுடலாங்க. இந்த மாதிரி ஒரு தோசைக்கல்லை கீழே வச்சு ஸ்டவ்வை சிம்ல போட்டுக்கோங்க. நம்ம செஞ்சு வச்சிருக்கிற புலாவ் பாத்திரத்தை அப்படியே தூக்கி அந்த தவா மேலே வச்சு மூடி போட்டு ஒரு 10 மினிட்ஸ் அப்படியே தம் போட போகிறோங்க. 10 மினிட்ஸ்க்கு அப்புறம் நல்லா உதிரி உதிரா புலாவ் வந்து வெந்திருக்குங்க. ஸோ நம்ம 10 மினிட்ஸ் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இப்போ 10 நிமிஷம் ஆயிடுச்சுங்க. ஓப்பன் பண்ணிடலாம். பாருங்க, சூப்பரான வெஜிடபிள் புலாவ் ரெடி. கல்யாண வீடுகளில் இது மாதிரி தாங்க பண்ணுவாங்க. ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் தேங்காய் பால் ஊற்றிருக்கிறதுனால இது டேஸ்ட் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் போடுங்க. இது வரைக்கும் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நம்ம அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம்.